இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஈஸியாக டேஸ்டியாக சீக்கிரமாக ஒரு பிரசாதம் பண்ணால் இந்த அவல் புட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் ஒன்றரை கப் அவல் எடுத்துருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்தளவு வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய்யில் பாதாமும் முந்திரியும் போட்டு வறுத்ததுக்கப்புறமா அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து தேங்காவை ஒரு ரெண்டு மூணு வாட்டி பெரட்டி எடுத்தாலே போதுமானது. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அவல் வறுத்த தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இதில் ஒன் பை த்ரீ கப் பால் சேர்க்குறேன். காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்து பாலை கிளறி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவல் நல்லா சாஃப்டாயிரும். அதே மாதிரி பால் அதிகமாக சேர்க்காதீங்க. அவல் லைட்டாக நனைகிற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்தளவு பொல பொலன்னு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருங்க. இன்னொரு பேனில் அரை கப் வெல்லம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை வடிகட்டிட்டு இதை அப்படியே இதோட சேர்த்து திரும்ப நல்லா கைட்டை கிளறி எடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப டேஸ்டியான அருமையான அவல் புட்டு தயாராயிரும். இதை அவலில் பண்ணியிருக்கீங்கன்னா யாருமே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.